அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆவணி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. திருதியை திதி ஒன்று நாற்பத்தாறு வரை, அதற்கு மேல் சதுர்த்தி திதி, உத்திரட்டாத நட்சத்திரம். அப்போது சந்திராஷ்டமம் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு. ராகு காலம் மத்தியானம் ஒன்றையிலிருந்து ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. ராகு காலம் காலை ஆறுலேருந்து ஏழு முப்பது வரை. நல்ல நேரம் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை. நீங்கள் அணிய வேண்டிய உடையின் நிறம், அதாவது சற்று போடுறது வந்து மஞ்சள் colour, gold colour, biscuit colour அந்த மாதிரிப்பட்டதை போட்டுக்கலாம். தவிர்க்க வேண்டியது வந்து பிங்க் அல்லது மெரூன் கலர். சாப்பிட்றது வந்து கீரை, வாழைக்காய், கொத்தவரைக்காய் அந்த மாதிரிப்பட்டதை சாப்பிட்டுக்கலாம். நண்பர்களே, இப்போ இந்த கிரகங்கள் எந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பலன்கள்ங்கிறதுல நம்ம சுக்கிரன் பற்றி பார்க்கலாம். சுக்கிரன், சுக்கராச்சாரியார், வீனஸ்ன்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து லக்கணத்தில், அதாவது ஒன்றாம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் வந்து நல்ல அதிர்ஷ்டமுடையவராக இருப்பார். அதே மாதிரி கொஞ்சம் பேராசை கூட இருக்கும். அவர் வந்து புதனோட சேர்ந்திருந்த, புதனோட சம்பந்தம் பெற்றிருந்தால் கணக்கில் வந்து ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பார். மேத்தமெட்டிக்ஸில் ஆயுசு தீர்க்காயுசு. அதே சமயத்தில் மகா தைரியசாலி. மனைவி மேலே வந்து ரொம்ப பற்று பாசமுடையவராக இருப்பார். கலைகளில் வந்து வல்லவர். பர்டிகுலராக ஜோதிட ஞானம் உண்டு. ஜோதிடத்தில் பெரிய எக்ஸ்பர்ட் இல்லாட்டா கூட யாரும் தப்பு பண்ணால், தப்பு சொன்னால், தப்பாக சொன்னால் அதை கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஞானம் உண்டு. வசிய சக்தி, ஒரு அட்ராக்ஷன் அவருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். ஆடை ஆபரண அலங்கார வாகன பிரியன். நல்லா புது புது ட்ரெஸ்ஸு போடணும், நல்லா ட அந்த வெஹிக்கிள் நல்லபடியாக டெக்கரேட் பண்ணி ரொம்ப ஸ்டைலாக வச்சுக்கணும், நல்ல பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணணும், நகை நட்டு போடணுங்கிறது மாதிரி மென்டாலிட்டி உடையவர்கள் லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் இருப்பாங்க. அடுத்து ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் நடக்கும்? இந்த ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருந்தால் அவர் வந்து பாரமான குடும்பத்தை உடையவர். குடும்ப பாரத்தை இவர் தான் சுமக்கணும். ரொம்ப அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி, அது இதுன்னு பாரமான குடும்பத்தை உடையவர்.
போஜன சுகம் மருந்து சாப்பிடுவார். சும்மா கண்டெல்லாம் சாப்பிட மாட்டார், ருசியானதையே சாப்பிடுவார். விசாலமான கண்கள், அந்த கண்கள் வந்து நல்ல விசாலமான நல்ல பெரிய கண்களை உடையவர். புத்திசாலித்தனமாகவும் பேசுவார். ஹியூமர், அதாவது நகைச்சுவையாகவும் பேசக்கூடிய திறமைசாலி. நல்ல எஜுகேஷன் வந்து ஓரளவு நல்லா இருந்துக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் சிக்கனமாக இருப்பார். அதுக்காக கஞ்சன்னு சொல்ல முடியாது, வேஸ்ட்டாக செலவு பண்ணுறதில்லை. அதே மாதிரி இன்ஸ்டன்ட் சடனாக ஒன்று சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே பதில் சொல்கிறதுல வந்து ரொம்ப கெட்டிக்காரர். எதையும் சமாளிக்கக்கூடிய திறமைசாலி தான். யோசனை செய்வதில் நிபுணர். நல்லா யோசித்து என்ன பண்ணணும்னு செய்கிறதுல மட்டுமில்லை, பிறருக்கு சொல்வதில் கூட ரொம்ப கெட்டிக்கார். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படையதா பயன்படுமானால் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேசராசி. குடும்பத்தில் வந்து ஒருவர் வந்து வேலை விஷயமா வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலை வருகிறது. நீங்களாக இருக்கலாம், உங்களோட உடன் பிறந்தவராக இருக்கலாம், மனைவி, வாழ்க்கை துணை, சகோதரின் மனைவி, யாராக இருந்தாலும் வேலை விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்து விடுகிறது. பணப்புழக்கம் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் வந்து சுபகாரிய நிகழ்ச்சி, மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கிறது. பெரியோர்கள் ஆதரவு, சுப்பீரியர்ஸோட சப்போர்ட்டு கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கிறது. அடுத்து ரிஷபராசி. குரு மங்கள யோகம்ங்கிற யோகம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால நல்ல பலனை அது தரப்போகிறது. பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக நீங்கிவிடும். கணவன் மனைவி மா இடையே மாத்திரம் கொஞ்சம் பிரச்சனை வந்து தலதூக்குகிறது. மக்களால் மகிழ்ச்சி. பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு நன்மையையே நன்மையையே தருகின்றன. அடுத்து வந்து மிதுன ராசி. தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. கடன் வாங்கிறதுக்காக அதிதீவிரமாக ஃபைனான்ஸுக்காக முயற்சி எடுக்கிறீர்கள். தாமதம்ங்கிறத வந்து தவிர்க்க முடியல, கொஞ்சம் லேட்டாக நடக்குது, பட் நடக்கும். வெளிநாட்டு தொடர்பு வந்து உங்களுக்கு வந்து பலனளிக்கிறது. மாணவர்களுக்கு சேஞ்ச், அதாவது இடமாற்றம் உண்டாகிறது. நண்பர்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அடுத்து கடகராசி. ட்ரேடிங்கில் வந்து ஓரளவு லாபம் கிடைக்கிறது. பணக்காரர்களோட நட்பு கிடைக்கிறது. புதிய வீடு, வாகனம் வாங்க வேண்டிய யோகம் நன்றாக இருக்கிறது. வெளிநாடு செல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்து சேருகிறது. மனைவி மக்களால் மகிழ்ச்சி. அடுத்து சிம்மராசி. கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. உத்தியோகம் வந்து சுமூத் செயலி சீராகவே செல்கிறது.
அதாவது எந்த வேலையானா கூட கொஞ்சம் தாமதமாக தான் நடக்குது. அதே சமயத்தில் நடக்கு, அதுதானே முக்கியம். வாழ்க்கை துணைக்கு நல்ல முன்னேற்றம், அவங்க எதை செய்கிறாங்களோ அதில் நல்ல முன்னேற்றம் வருகிறது. சாப்பாடு, தூக்கம் இதெல்லாம் வந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் நேரத்துக்கு நடக்கிறது. அடுத்து கன்னிராசி. கழுத்த நெரிப்பது போல தொல்லை கொடுத்து கொண்டிருந்த பிரச்சனையிலிருந்து ரிலாக்ஸ் ஆகி விடுபட்டு விடுகிறீர்கள். கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கிறது. தேவையான அளவு பணம் வந்து சேருது. உடல் ஆரோக்கியம் கூட நல்லா இருந்துக்கிட்டு இருக்குது. நண்பர்கள் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அடுத்து துளாராசி. எதிரிகளை ஜெயிக்கிறீங்க. உத்தியோகத்தில் வந்து மேலதிகாரிகளோட உதவி, கூட வேலை பார்க்குறாங்க கொலீக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்கக்கிட்ட மரியாதை, இதெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. பணச்செலவு மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டு இருக்குது. மக்களினோட எதிர்காலம் கொஞ்சம் பயமாக இருந்துக்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். அடுத்து விருச்சக ராசி. மனம் வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு பெண்ணுடன் அந்த இளைஞர்களுக்கு காதல் வயப்பட வாய்ப்புள்ளது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. தற்காலிக பெருமை டெம்பரரியாக வேலை பார்க்குறவங்களுக்கு அந்த ஜாப் வேலை வந்து நிரந்தரமாகிறது, அதாவது பெர்மனண்ட் ஆகுது. அடுத்து தனுசு ராசி. கடன் வாங்கி நகை போன்றவற்றை சேமிக்கிறீங்க. நகை வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உத்தியோகம் வந்து ஒரே சீராக பண்ணிக்கிட்டுக்கு பெரிய அப் அண்ட் டவுன் ஒன்றும் கிடையாது. கணவன் மனைவி உறவு நன்றாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கிறது. பெற்றோர் ஆரோக்கியத்தில் ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது, சுமூகமாக சொல்லுது. குழந்தை பாக்கியம் மட்டும் சற்று தாமதத்தை கொடுக்கிறது. குழந்தை உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கிறது. அடுத்து மகர ராசி. எதையும் சமாளிச்சிடலாம்ங்கிற ஒரு மனோதைரியம் ரொம்ப ஜாஸ்தி இருந்துக்கிட்டு இருக்குது. உடல் ஆரோக்கியம் கூட நல்லா இருந்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலை, பணம் கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. மனைவியோட தற்கால தற்காலிக பிரிவு டெம்பரரியாக செப்பரேஷன் உண்டாகிறது. அடுத்து கும்பராசி. பணம் வந்து தேவையான அளவு வருது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கணவரை கணவனோட கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான உறவு கொஞ்சம் பிரச்சனையாக தான் செல்கிறது. நண்பர்கள் சுற்றத்தினர் ஆதரவாக இருக்கின்றனர், எந்த பிரச்சனையும் இல்லை. மாணவர்களுக்கு கல்வி சுமாராக செல்கின்றது. உத்தியோகத்தில் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அடுத்து மீனராசி. பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டு இருக்குது.
அதே மாதிரி வேண்டாத அலைச்சல், அது தேவையில்லை, எதுக்கோ நினச்சிக்கிட்டு போயிட்டு அது வேண்டாத அலைச்சலாகி விடுகிறது. சில பிரயாணத்தையும் தவிர்க்க வேண்டியது இருக்குது. மனைவி அல்லது கணவன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகத்தான் இருக்கிறாங்க. வேலையில் வந்து ரொம்ப பெரிய இன்வால்மெண்ட்டு இல்லை. புதிய வேலைக்கு போகக்கூடிய முயற்சிகள் வந்து இதுவரையே வெற்றி அடையவில்லை. ட்ரேடிங்கை தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக இருந்துக்கிட்டு இருக்கிறது. இத்துடன் இந்த ராசி பலன் நிகழ்ச்சி முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.